எல்லாருக்கும் வணக்கம். அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லி பயிற்சியில் ஈடுபடும் பொழுது நாடி பார்க்கறது எளிமையாக வரும் அப்படின்னு நான் வகுப்பில் சொல்லியிருந்தேன். ஒருத்தருக்கு நாடி பார்க்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு முறையாவது இறை நாமத்தை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் இதை எல்லாரையுமே கடைபிடிக்க ஆரம்பிங்க. பொதுவாக காலையில் சீக்கிரம் எழுந்து பயிற்சி பண்ணுறது தான் ஆரோக்கியத்தினுடைய அடையாளம். காலையில் எழுந்திருக்கிறதே மனசுக்கும் உடலுக்கும் பல நன்மைகளை கொடுக்கும். உதாரணத்துக்கு பிராணவாயு, பிராண சக்தி அப்படிங்கிறது உடம்புக்கு கிடைக்கும். பிராணன் அப்படிங்கிறது உயிருக்கான உணவு. நம்மளுடைய உயிர் தான் இந்த உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த பிராண சக்தியை எடுத்துக்கிறதுக்கு மிக மிக எளிமையான வழி அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருக்கிறது. உடம்புல இருக்கிற விஷத்தன்மைகள் குறையும். மலக்கட்டுகள் இருந்ததுன்னா சரியாகும். நரம்புகளுடைய இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையே இன்னும் ஒரு படி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். நம்மளுடைய மனம் அடுத்த நிலைக்கு போகும். அதிகாலை எழுவதால் அந்த பிராண சக்தி நமக்கு கிடைப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இதெல்லாம் திருமூலர் திருமந்திரத்தில் ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்கிறார். சில பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறவங்களுக்கு மட்டும்தான் சில அனுபவங்களே கிடைக்கும். திருமந்திரம் அப்படிங்கிற நூல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த செஞ்சாதான், நம்ம செயல் வடிவத்துக்கு வந்தாதான் அடுத்த விஷயமே கதவே திறக்கும், இல்லைன்னா திறக்காது. என்னுடைய அனுபவத்தில் திருமந்திரம் வந்து யார் படிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய உடலையும் மனதையும் உயிரையும் யாரெல்லாம் போற்றி வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் திருமந்திரம் படிக்க முடியும், திருமந்திரத்துக்கு வர முடியும். அவங்களுக்கு கொஞ்ச காலமாவது அது வாழ்க்கையில அறிமுகமாகும். அதுபோல இந்த அதிகாலையில எழுந்திருக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுங்கிறது உயிரை வளர்க்கக்கூடிய ஒரு கலை. அதை நம்ம அப்படியே தொடர்ந்தோம் அப்படின்னா நமது உயிர் ஆற்றலானது வளரும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இலைகளை எல்லாம் உதிர்த்து விட்டு காஞ்சு போகுது. இது என்ன புரிஞ்சுக்க முடியும் இதில் அப்படின்னா, அந்த மரத்துக்குள்ளே இருக்கிற உயிர் ஆற்றல் நிறைய இருந்தது அப்படின்னா அந்த மரம் வந்து செழிப்பாக இருக்கும், காஞ்சு போகாது, இலைகளை உதிர்க்காது, நல்லா இருக்கும், பசுமையாக இருக்கும். காய் கனிகள் பழங்கள் எல்லாத்தையும் நிறைய நமக்கு கொடுக்கும். அதுபோல தான் மனித உடலும். நம்ம வந்து இரவு நல்லா தூங்கி காலையில் எழுந்து ஒரு மூச்சு பயிற்சியோ, ஒரு எக்ஸசைஸோ, அல்லது ஒரு நடைப்பயிற்சியோ இதெல்லாம் பண்ணணும், அல்லது ஒரு மந்திரங்களை ஓதக்கூடிய ஒரு தன்மையோ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமது உயிர் ஆற்றலானது வளரும். இப்போ காலையில் எழுந்து அந்த இறை நாமத்தை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னா, பொறாமை குணம், கவலை, சோகம், பயம், இப்படி மனதில் இருக்கக்கூடிய மோசமான உணர்வுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு எப்படி போகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி போயிடும். அப்போ இதை நம்ம முறையாக செய்யும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் நம்மளுடைய உயிருக்குள்ளே பதியும். அது ஒரு பெரிய அனுபவம். சும்மா வார்த்தை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இறை நாமம் என்பது மந்திரம், அது வார்த்தைகள் இல்லை. ஒரு நல்ல குரு, நல்ல ஆசிரியர் எப்போ கிடைப்பார் அப்படின்னா, அவருடைய நோக்கம் வந்து உங்களை திருத்துறதோ மாத்துறதோ இல்லை. உங்க மனசுக்கா தோணும் இல்லையா, இனிமே நம்ம ஒரு நெறிப்படுத்தப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழுவோம், இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ள இனிமே நம்ம போவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள இயல்பாவே ஒரு மனமாற்றம் இருக்கும் இல்லையா, அந்த மனமாற்றத்துக்கு துணை செய்கிறவர் தான் குரு, ஆசிரியர். முதல்ல உங்களுக்குள்ளதான் மாற்றம் நடக்கும், அதுக்கப்புறம் அந்த வழியை காட்டுறவர் தான் ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்க முடியும். என்னுடைய அனுபவத்துல அப்படிப்பட்ட மாணவர்கள் தான் எனக்கு அமைவாங்க. யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், இனிமே கொஞ்சம் வேற மாதிரி வாழணும், அறிவை மேம்படுத்திக்கணும், அதிகாலையில் எந்திரிக்கணும், நம்ம ஒரு வேறொரு அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க நமக்கு மாணவராக வந்துடுவாங்க. அவங்க பயணத்துக்கு நான் இன்னும் மேலும் மேலும் தேவையான ஞானத்தை வழங்குவேன். அந்த வகையில் அதிகாலை எந்திரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஞான அனுபவமாக தான் இருக்க முடியும். ஞான பாதையில் இருப்பவர்களுக்கு அது ஒரு உயிர் நினைவாகவே இருக்கும். நீங்கள் சும்மா சாதாரண அனுபவம்லாம் இல்லை, உயிர் நினைவு. அது சாகிற வரைக்கும் மறக்காது. செத்ததுக்கு அப்புறமும் கூட நினைவு இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லையா, ஆனால் சாகிற வரைக்கும் மறக்காது. அப்படிப்பட்ட அனுபவ ஞான அனுபவத்தை அந்த அதிகாலையில் எழுந்திருக்கிறது கொடுக்கும். ஒரு உயிர் வந்து ஞான அனுபவத்தை பெறுவதற்கு தயாராகுது அப்படின்னு சொன்னாலே அதுக்கே மிகப்பெரிய பக்குவம் அடைஞ்சிருக்கணும். முதல் நிலை பக்குவம் தான் அது. ஞான அனுபவத்தை பெறுதல் தான் முழுமையான பக்குவம். நான் எதை ஞான அனுபவம்னு சொல்கிறேன்னு அது அந்த பயணத்தில் இருக்க இருக்க உங்களுக்கு போக போக புரியும். அப்போ இந்த அதிகாலையில் எழுந்துறீங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய சொல்கிறாங்க, நீங்களும் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிகாலையில் எழு எழுந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்கிறாங்க. நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, கோடீஸ்வரர்கள்லாம் அதிகாலையில் எந்திரிச்சவங்க தான், சாதனையாளர் ஆயிடுவீங்க, சாதனையாளர்கள்லாம் காலையில் எந்திரிச்சவங்க தான் அப்படிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா. நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் எதையுமே பலனை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற மனநிலையை விடுங்க. அந்த மனநிலை இருக்கக்கூடாது. இது என்ன பலன் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது விளங்காது. உண்மையிலேயே சொல்கிறேன், என்னுடைய அனுபவம் எதுவோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலனை கேட்கக்கூடாது. பலன் என்பது இறைவன் நமக்கு கொடுக்கிறது. அதை முன்னாடியே வந்து நம்ம முடிவு பண்ணிக்க கூடாது. இப்போ அதிகாலையில் எழுந்திருக்கிறாங்கன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயத்தை தான் இறைவன் கொடுப்பாரு. அவனுக்கு கொடுத்த பலனையே நமக்கு கொடுக்கணுங்கிற தேவையில்லை. நமக்கு வேற பலன். அப்ப இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் அடுத்தவனுக்கு என்னென்ன பலன் கிடைச்சிக்கிட்டு இருக்குங்கிறத வேடிக்கை பார்ப்பாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன நன்மை தேவையோ, உங்களுக்கு என்ன பலன் தேவையோ அதை இறைவன் கொடுப்பார். அப்ப பலன் மீது கவனம் வைக்கக்கூடாது. பகவத்கீதையே இதை தான் சொல்லுது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அது இறைவன் கொடுக்கிறது. இன்னொருத்தனுக்கு கொடுத்த பலன் நமக்கு இல்லை, நமக்கு தேவையும் இல்லை, நமக்கு வேற தேவை இருக்கு. இங்க பாருங்க, பத்து வயசு பிள்ளைக்கு வேற தேவை இருக்கு, இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு வேற தேவைகள் இருக்கு, ஐம்பது வயசு ப ஆளுக்கு வேற தேவை இருக்கு, எழுபது வயசு ஆளுக்கு வேற தேவை இருக்கு. எப்படி பலன் மட்டும் ஒன்றா இருக்க முடியும்? அப்போ காலையில எந்திரிக்க சொல்றது எதுக்கு? ஒரு நாள் உனக்கு இறைவன் கொடுக்கறதுங்கிறது சாதாரணம் இல்லை. அவன் என்னமோ வெட்டியா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற, அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் இறைவன் உனக்கு மணிக்கணக்கை நாள் கணக்கை அளந்து அளந்து கொடுக்கிறான். எதுக்கு? நீ ஏதாவது செய்வியான்னு பார்க்கறான். ஏதாவது செய்வியான்னா என்ன செய்வியா? உண்மை பொருளை தேடி கண்டடைந்து அதன் வழியில் நீ நடப்பியா, உன்னை நீனே திருத்திக்குவியா அப்படின்னு பார்க்கறான். எப்போதும் உங்களை நீங்களே திருத்தி கொள்ள தயாராக இருந்தால் நீங்க நல்ல மனநலம் கொண்டவர். நான் செஞ்சா அது சரியா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு இறுக்கமான மனநிலைக்குள்ள போயிடக்கூடாது. அப்படி போயிட்டீங்கன்னா யாரு கூடயும் பழகவே முடியாது, யாரு கூடயும் பழக்க வழக்கம் கிடைக்காது. நீங்க அப்புறம் தனியாவே தான் சுத்திக்கிட்டு இருக்கணும், தனிமையிலே தான் சுத்திக்கிட்டு இருக்கணும். அப்போ உங்களை திருத்தி கொள்ளக்கூடிய எண்ணமும் மனமும் கொண்டவராக நீங்க எப்போதுமே இருக்கணும். இதுதான் ஞானம் அடையிறதுக்கு, பக்குவம் அடைகிறதுக்கு, உங்களுக்கு நல்ல குரு கிடைக்கிறதுக்கான முதல் தகுதி. நமது உடம்பில் தச வாயுக்கள் இருக்கு. தச வாயுக்கள் பற்றி நம்ம வகுப்புல இன்னும் நான் நிறைய சொல்லி தருவேன். அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா எல்லா வகுப்பும் அழகாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலையில் எந்திரிக்கிறதுனால இந்த தச வாயுக்கள் எல்லாமே புத்துயிர் பெறும், இன்னும் ஊட்டமாக செயல்படும். அப்புறம் காலையில் எந்திரிச்சுக்கிறதுக்கான சூட்சமம் இன்னொன்று இருக்குது. எந்திரின்னா சும்மா எந்திரிச்சு அப்படியே முழிச்சுக்கிட்டோம், நான் காலையில் எந்திரிக்கிறவன் அப்படின்னு பெருமை பேசுறதுக்காக இல்லை.
அதில் வேலைகள் கொஞ்சம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு, பொதுவாக எல்லாருமே ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணி அந்த மாதிரி டைமில் எந்திரிக்கிறாங்க. நம்ம எந்திரிக்கிறதுலேருந்து நம்ம கண்ணு முன்னாடி வெளிச்சம் இருக்குது. அப்புறம் இரவு படுக்கிற வரைக்கும் நம்ம லைட்டு போட்டுக்கிட்டு நமது கண்கள் வந்து வெளிச்சத்தையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்தால் தன்னை உணர முடியாது. வெளிச்சத்தையே பார்த்துட்டு இருக்கிற கண்கள், மனநலம் இதெல்லாம் வந்து கெட்டு போகும். இது ஒரு மிகப்பெரிய சூட்சமம், சீக்ரெட். அதை சொல்கிறேன் நான். வெளிச்சத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்களும் மனநலமும் விரைவில் கெட்டு போகும், ஆயுள் குறையும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது, நரகமான வாழ்க்கையாக தான் இருக்கும். காலையில் எந்திரிக்க சொல்கிறது எதுக்குன்னா, அந்த டார்க் இருட்டோட நீங்கள் பழகணும். அதுலேயும் இரவு நல்லா தூங்கி நல்லா தரமான தூக்கம், தரமாக இருக்கணும் தூக்கம், கனவு வராமல் இந்த உலகத்தை மறந்துடணும். தூக்கம்னா அப்படி இருக்கணும். இந்த உலகத்தை மறந்துட்டு இயல்பாக அலாரம் வைக்காம ஒரு மூணு மணிக்கெல்லாம் நாலு மணிக்கெல்லாம் நீங்கள் எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா என்ன நடக்கும் அப்படின்னா, எந்திரிக்கிறதே ஒரு மனநிறைவாக இருக்கும். பா காலையில் எந்திரிச்சிட்டோம்டா அப்படின்னு அந்த எந்திரிக்கிறதே ஒரு மனநிறைவு. சொல்லவா வேணும்? ஒரு ஒரு நாளினுடைய முதல் நொடியே மனநிறைவாக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் பாருங்க அந்த நாளே மனநிறைவாக இருக்கும். இப்போ ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிக்கிறவங்களாம் எந்திரிக்கும் போதே மூஞ்சி சுண்டி, முகம் வந்து சுண்டிக்கிட்டு, முகத்தில் ஒரு இறுக்கத்தோட, ஒரு சிரிப்பு இல்லாமல், இது நல்ல மனநலம் இல்லை. அப்போ இவ்வளோ நேரம் தூங்கியும் நல்ல மனநலம் கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதிகாலையில் எழுந்திருக்கிறதுனால சுரப்புகள், நமது மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பிகள் அனைத்துமே சிறப்பாக இயங்கும். அப்படி இயங்குறதுக்கு காரணம் என்ன, அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாசிக்கிற காற்று. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அந்த ஞான பயணத்தில், ஞானத்தை தேடிய பயணத்தில் இருக்கும்போது காலையில் எந்திரிக்க விருப்பப்படணும். எந்த ஊரில் இருந்தாலும் காலையில் எந்திரிக்கணும். அந்த இருட்டு, அந்த டார்க்கான அந்த காலை நேரத்தோட அந்த பிராண சக்தியை எடுத்துக்கிட்டு அந்த காலை பொழுதோட நீங்கள் உறவாடணும். பொழுதுனா என்ன தெரியுமா? காலம். அப்போ சங்கமிக்கிறீங்க. அந்த காலம் உனக்கு நிறைய பாடங்களை நடத்தும். வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள், இதுக்கு அப்புறம் அதை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற விஷயங்கள், இது எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த காலமே பாடம் நடத்தும். அது சில பேர் அதை உணர்ந்தால் தான் தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் நீங்களாக எந்திரிக்கிறீங்க, சீக்கிரம் நல்லா தூங்கிட்டு காலையில் நீங்களாக எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சிட்டு எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை நினைக்கணும், இறை நாமத்தை சொல்லணும். புரியுதுங்களா? அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அன்றைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இப்போ தான் நீங்கள் காலத்துக்கு நேர்மையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, சூரிய உதயத்துக்கு முன்னாடி உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு, குளிக்கிறது, மூச்சு பயிற்சி, எக்ஸசைஸ், இப்படி சூரிய உதயத்துக்கு முன்னாடி அனைத்து வேலைகளையும் முடிச்சுட்டு சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்கலாம். குடும்பத்தில் என்ன என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம். குடும்ப நிர்வாகத்தை யோசிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே உங்கள் தொழிலுக்கு நீங்கள் போயிடணும், உங்கள் வேலைக்கு நீங்கள் போயிடணும். சாப்பிட்டுட்டு சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிட்டாலே இளம் பசி வரணும். பூமியில் சூரியன் உதிக்குது, சூரியனுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு இளம் பசி வரணும். அப்படி வந்துருச்சுன்னா இந்த இயற்கையோட உங்கள் உடல் அவ்வளோ அழகாக பொருந்தி இருக்குதுன்னு அர்த்தம். சூரியன் உதிச்சு ரொம்ப நேரம் ஆகுதுங்க, ரெண் பசி வரல அப்படின்னா இன்னும் அந்த இயற்கையோட இன்னும் பொருந்தலைன்னு அர்த்தம். பொருந்தும், நம்ம பயிற்சியிலே இருக்க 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 நல்லா பொருந்தும். செரிமான ஆற்றல் மேம்படும் காலையில் எந்திரிக்கிறதுனால. பல பேர் மோஷன் போகல, செரிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் என்ன காரணங்கள் அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அந்த ஆற்றல் இல்லை, அதை வெளியே தள்ளக்கூடிய ஆற்றல், அதை செரிக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. உடம்பினுடைய மிகப்பெரிய சூட்சம ஆற்றல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராணன் தான். பிராணன் வேற, உயிர் வேற. உயிருக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் பிராணன். பிராணன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உயிர் சக்தி. இப்போ நம்ம தூங்குறோம், ஆகாயத்திலிருந்து கிடைக்க வேண்டிய பிராணன் கிடைக்கும். சுவாசிக்கிறோம், காற்றிலேருந்து கிடைக்க வேண்டிய பிராணன். இப்படி அஞ்சு பூதத்திலையும் பிராண சக்தி இருக்கு. இந்த பிராண சக்திங்கிறது மெட்டீரியல் கிடையாது, மெட்டீரியல் இல்லை, அது வந்து ஆற்றல். அந்த ஆற்றலை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்க உடலில் எண்ணற்ற அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது, திருமூலர் சொல்றார். நமது உடல்ல நார்மலாவே அற்புதங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. மனித மூளை மாதிரி ஒரு உறுப்பு பார்க்க முடியுமா நம்ம? மனித கண்கள் போல ஒரு உறுப்பை பார்க்க முடியுமா? மனித உடலே ஒரு பெரிய அற்புதம், பெரிய ரகசியம். எவ்வளோ காலமானாலும் இதனுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் மனிதர்களால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பேர் அதிசயம்தான் மனித உடல். அதுலேயும் பிராணசக்தியினுடைய இயக்கம், அது செய்யக்கூடிய வேலைகள், அற்புதங்கள் தான் நமக்கு திருமூலர் பட்டியல் கொடுக்குறார். எவ்வளவோ பேர் உடம்புல வந்து நோய் நொடி இல்லாமல், சீக்கு இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் சாத்தியப்படுமா அப்படின்னா தெரியாது. எல்லாத்துக்கும் சாத்தியப்படுமான்னா தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மொதல் விஷயம், நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னு இறைவனுக்கிட்ட வேண்டணும். இந்த வேண்டுதல் வந்து சும்மா அப்படியே வார்த்தை கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம இறைவன் அப்படின்னு கிட்ட போயிட்டோம்னாவே இறைவனுடைய பேரை சொன்னாலும் சரி அல்லது வேண்டுனாலும் சரி, அதெல்லாம் வார்த்தை கிடையாது, அது எல்லாமே மந்திரம். இறைவன்கிட்ட வேண்டுங்க அப்படின்னு நம்ம சொல்ல சொல்கிறோம் அப்படின்னா அப்படியே வார்த்தையாக சொல்லு அப்படின்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்கிற வார்த்தையும் சொல்லணும், அந்த வார்த்தையில் உண்மை இருக்கணும். இறைவா எனக்கு ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்குறேன்னா அது எவ்வளோ ஆழமான வார்த்தை, அது அந்த வார்த்தையில் எவ்வளோ உண்மை இருக்கணும். இப்போ ஆரோக்கியத்தை கொடுத்து நீ என்ன பண்ண போறங்கிற கேள்வி கடவுளுக்கு இருக்குது. அப்போ எதுக்கு இப்படி நம்மளை நோயாளியே எதுக்கு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற காரணமும் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ உண்மையாக வேண்டணும், எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, நான் ஆரோக்கியமாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வியை கற்க ஆரம்பிக்கணும். ஒரு மனிதன் நலமாக வாழ வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன செய்யணும்? அது ஒரு பெரிய கல்வி, மாபெரும் கல்வி. அது என்னை போன்ற ஆட்களிடமிருந்து தான் கிடைக்கும். சாதாரணமாக அந்த கல்வியை இங்கே இருக்கிற யாரும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. நான் எப்படி ஆரோக்கியமாக வாழ்கிறதுன்னு ஒரு மருத்துவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவருக்கு அது தெரியாது. உங்கள் நோய்க்கு வைத்தியம் பார்க்க தான் தெரியுமே தவிர ஆரோக்கியமாக வாழ்கிறது எப்படின்னு அவரு சொல்ல மாட்டார். அப்போ ஒரு ஆசிரியர், ஒரு குருமார்கிட்ட இருந்து தான் அந்த கல்வி கிடைக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய கல்வியை பெற்றுக்கங்க. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அடிப்படையே நல்ல தூக்கமும் அதிகாலையில் எந்திரிக்கிறதும் தான். அதுக்கப்புறம் தான் மூச்சு, சுவாசம், எக்ஸசைஸ் எல்லாமே. இதை கோட்டை விட்டுட்டு எதுவுமே பண்ண முடியாது. நீ எப்பேற்பட்ட மருந்து சாப்பிட்டாலும் வேலைக்கு ஆகாது. பழக்க வழக்கத்தால் மாற்றி அமைக்க வேண்டிய விஷயத்த மாத்திரை மருந்து கொடுத்து மாற்றி அமைக்க முடியவே முடியாது. அது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில தான் முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், உடம்பு வந்து செரிக்க மாட்டேங்குது, மலத்தை வெளியில் அனுப்ப மாட்டேங்குது. நைட்டு சீக்கிரம் தூங்கி காலையில் சீக்கிரம் எந்திரிச்சா சரியாக போயிடும். இதுக்கு எந்த மருந்து மாத்திரை வந்து இதை நம்பி எடுக்கும்? ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு கூட நம்ம கடவுள்கிட்ட வேண்டணுமா? நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னு நினச்சா வாழ முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அப்படி ஒரு காலம் இருந்தது. நமக்கு ஆரோக்கியம் வேணும்னா அதுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு அது மாதிரி வாழ்ந்தோம்னாவே ஆரோக்கியம் கிடைச்சிரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. காலத்தை குறை சொல்லலை, மனிதர்களுடைய மனநிலையை சொல்கிறேன். அதாவது உங்கள் உங்கள் மனநிலைக்குள்ள சின்னதாக ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. உங்களால் அதை பண்ணவே முடியாது. ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்கள் மனநிலையில் கொண்டுட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருக்கிற அறிவை வச்சு உங்களால் அது சாத்தியப்படாது.
அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து மரபு வழியில் வைத்தியம் பார்க்கக்கூடியவங்க, சிகிச்சை கொடுக்கக்கூடியவங்க, இயற்கை சித்த மருத்துவம் இதில் இருக்கிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்க? இரவு சீக்கிரம் தூங்குங்க, காலையில் சீக்கிரம் எந்திரிங்கன்னு சொல்கிறாங்களா? அதை வந்து யாராலையுமே கடைபிடிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா அந்த மனநிலை மாற்றம். அவ்வளோ அப்போ அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது, அவ்வளோ சீக்கிரம் அதை மாற்றி அமைக்க முடியாது. ஏன்னா பல வருஷமாக இரவு கண் விழிச்சு நம்ம லேட்டாக சோறு தின்னு சீரியல் பார்த்து எல்லா கதைகளையும் பேசி போய் அடங்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆக்கி பழக்கி வச்சுருக்குறோம் மனசை. அப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன், போகிற போக்கில் இரவு சீக்கிரம் தூங்கு, காலையில் சீக்கிரம் எந்திரின்னு சொல்கிறேன் இல்லையா? நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும், ஆனால் அதை செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எதையுமே இப்போ செய்ய முடியலங்கிறதுனால அதை விட்டுறவோ தூக்கி எறிஞ்சிடவோ மறந்துடவோ கூடாது. மைண்டில் வச்சுக்கோங்க. அதை நம்மளால் எப்போ செய்ய முடியுதோ கண்டிப்பாக செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. எப்போதும் அதுக்கு விழிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கணும். நமக்கு எப்போ கேப்பு கிடைக்கும்னு, ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு நமக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்ன்ட்டு இருக்கணும். இப்போ அதுக்கு தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஓ மனநிலையை மாற்றி அமைக்கிறது கடவுளுக்கு ஈஸி, உங்களுக்கு கஷ்டம். அதனால தான் வேண்டுன்னு சொல்லிட்டுறது. ஓ மனசுக்குள்ள ஆயிரம் டன் வெயிட் இருக்கும், அதை அதில் உன்னால் கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. மனசு பாரமாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, எதுக்கு? உன் உன் மனசு அவ்வளோ டன்னா டன் கணக்கில் வெயிட் இருக்கும், உன்னால் துரும்ப கூட அசைக்க முடியாது. அதுக்கு பேர் தான் விதி. நீ சிக்குனா சிக்குனது தான். ஆனால் கடவுள்கிட்ட கேட்டினா அது எல்லாத்தையும் ஒரு நொடியில் அவர் அப்புறப்படுத்துவார். அவ்வளோ நம்பிக்கை இருக்கணும், அப்படி கேட்கணும். என்ன நீ மாற்று. நம்மளை திருத்துற வேலையை நம்ம இன்னொருத்தன்ட்ட கொடுக்க வேண்டாம். ஒன்று நம்ம திருத்திக்கணும், இல்லைன்னா கடவுளை திருத்த சொல்லணும். இன்னும் பெருந்தன்மை இருந்ததுன்னா திருமூலர், திருவள்ளுவர், ஔவையார், தொல்காப்பியர் இவங்க திருத்தட்டுமே, பெரிய ஆளுக திருத்தட்டுமே. அந்த மாதிரி ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு அவ்வளோ போராடணும். அந்த போராட்டத்திலேருந்து நீங்கள் வெளியில் வந்து அந்த மாற்றம் உங்களுக்கே தெரியாமல் சாதாரணமாக நடக்கணும்னா கடவுள்கிட்ட வேண்டணும். அப்படிலாம் போராடாதீங்க, போராடுறதும் கஷ்டம்தான், ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு நான் அந்த எளிமையான வழியை சொல்லி கொடுத்துருக்குறேன். இவ்வளோ விஷயங்கள் இந்த குழுவில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கப்பட்டிருக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்பே சிவம்.